Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மாரி வந்து தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சூர்யா வராங்க. என்னாச்சு, நீ எதுக்கு தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்கேன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சூர்யா. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்க. முதல்ல ரெண்டு குழந்தையும் பார்த்தாங்க. அப்படி பார்க்குறப்ப தாரா வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருந்தாங்க. ஆனால் நம்ம குழந்தைய தேவி அம்மாவை பார்த்தா மட்டும் அவங்க பயந்து போகிறாங்க. நானும் இதையெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இன்னொன்று நம்ம குழந்தைய வந்து அவங்க தூக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்படியே ஆசினி வந்து மல்லு கட்டி இந்தாங்க தூக்குங்க தூக்குங்கன்னு சொன்னால் மற்றவங்களுக்காக வந்து தூக்கி தான் தீருவாங்க யாராக இருந்தாலும். இப்போ அது கூட அவங்க செய்யலைன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அவங்க இந்த குழந்தைய பார்த்தாலே வந்து பயந்து போயிருக்காங்க. அது மட்டும் தெரியுது. கண்ணாடியில் அப்படி எந்த உருவம் தெரிஞ்சிருக்கும், ஏதோ முன் ஜென்மத்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும் தான் நினைக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க நம்ம தாரா அம்மாவுக்கும் இந்த தேவிக்கும். அப்படியா சொல்கிறேன், எனக்கு அதை பற்றிலாம் தெரியாது. ஆனால் நீலகண்டன் தாத்தா வந்து உனக்கு இதை பற்றியெல்லாம் சொல்லியிருக்காரா அப்படின்னு சொல்லி நம்ம சூர்யா வந்து கேட்குறாங்க. ஆமாங்க, தாத்தா வந்து ஏற்கனவே நிறையா வந்து புராண கதைகள்லாம் சொல்லியிருக்காங்க. அதில் இது மாதிரி வந்து பழி தீர்க்க கூட வருவாங்கன்னு. அம்மா யாருக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு சுத்தமாக வந்து தெரியல. இருப்பினும் நான் நினைக்கிறது என்னென்னா, முன் ஜென்மம் பின் ஜென்மம் இதெல்லாம் இருக்குமான்னு எனக்கு சரியாக வந்து நம்பிக்கை இல்லை. ஆனால் இது நம்ம குழந்தை இல்லை, பாக்கி இருக்கிற ரெண்டு குழந்தையும் நம்ம குழந்தைன்னு அவங்க நினச்சிட்டு தான் அவங்க வந்து தூக்கிட்டு இருக்காங்க. இந்த குழந்தை மேலே நிற்காமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டு குழந்தை இல்லைங்கிற ஒரே காரணமாக தான் இருக்கும்னு நினச்சி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மாரிக்கு வந்து நெத்தியில் கை வைக்கிறாங்க. அவங்களுக்கு ஃப்ளாஷ்பேக் மாதிரி என்னமோ ஒரு விஷயம் தோணுது. பார்த்தா Mark வந்து உயிரோடு தான் இருக்காங்க. திருப்பியும் வந்து நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள்கிட்ட வந்து அவங்க இது மாதிரி வாங்குற மாதிரி கனவு வந்து கண்டுறாங்க அந்த இடத்துல. ஹஸ்பண்டு சார், Mark உயிரோடு தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது Mark இருக்கானா, நீ என்ன சொல்கிற? நான் நெத்தியில் கை வச்சு பார்த்தேன். என்னோட கணிப்பு அம்மன் எனக்கு கொடுத்த சக்தி என்றைக்குமே பொய் சொன்னதா சரித்திரமே இல்லை. அப்படி இருக்கும்போது Mark உயிரோடு இருக்கானா, என்ன சுச்சுவேஷனில் இருந்தான்? திருப்பி அந்த நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் வந்து அவனை இது மாதிரி பண்ணுது. அவன் மயக்கம் போட்டு கீழே விழுவுறான். அவனை தேடி கண்டுபிடிச்சா நம்ம குழந்தை எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். அது மட்டும் இல்லை ஹஸ்பண்டு சார், இது மாதிரிலாம் பண்ண சொன்னது யாருன்னு கண்டிப்பாக கண்டுபிடிக்கலான்னு சூர்யா மாதிரியும் தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் முதல்ல வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறேன்னு சொல்லி கூடுக்கிட்டும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் Mark வந்து ஃபோன் பண்ணுறாங்க நம்ம தாராக்கு. என்னடா அது புது நம்பர்லேருந்து கால் வருது, எடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. பார்த்தா Mark பேசுகிறேன்னு தெரிஞ்சோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. சரி நான் அந்த இடத்துக்கு வரேன். என்ன சிஸ்டர் இவ்வளோ நேரம் நார்மலாக இருந்தீங்க, அந்த குழந்தைய பார்த்த மாதிரி இப்படி அதிர்ச்சியாக இருக்கீங்க? வாடா எதுவாக இருந்தாலும் சொல்கிறேன், கொஞ்சம் நேரம் பேசாத, அவனை தான் இப்போ சந்திக்க போகிறோம். என்ன சிஸ்டர் இவ்வளோ பில்டப் கொடுக்குறீங்க, யாரை சந்திக்க போகிறோம்? காரில் ஏறி உட்காந்துட்டாங்க. திருப்பி திருப்பி அதே கேட்குறாங்க. டேய் ஒழுங்காக ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்னு சொன்னோன்னே அங்கேருந்து வந்து கடந்து போயிட்டே இருக்காங்க. ஒரு கட்டுமானம் கட்டிகிட்டு இருக்கிற ஒரு இடத்துக்கு பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே ஒருத்தனை பார்க்க போகிறோம், சும்மானு இருக்கியா, இன்னொரு 5 நிமிஷத்தில் அவன் வந்துடுவான், அவனை தான் நான் இங்கே தேடிட்டு இருக்கேங்கிற மாதிரி தாரா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வேக வேகமாக வந்துடுறாங்க. நம்ம சூர்யா, சார் Mark னு ஒருத்தன் வந்து எங்களுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தான்ல ஏற்காடில், அவன் உயிரோடு தான் சார் இருக்கான். இல்லையப்பா, நீ தானே சொன்ன ஏதோ ஒரு விஷயம் இது மாதிரி பண்ணதுனால அவன் போயிட்டானே. சார் நிச்சயம் அவன் உயிரோடு தான் இருக்கான், ஏன்னா என் பொண்டாட்டிக்கு வந்து இது மாதிரி அரிய வகை சக்தி இருக்குன்னு சொன்னல, அவங்க இது மாதிரி கனவுல வந்து கண்டிருக்காங்க, அவன் உயிரோடு தான் இருக்கான். அப்படியா, அவன் எப்படி இருக்கான் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறது ஏற்காடு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணால் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம் சார் அப்படின்னு சொன்னோன்னே அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இன்ஸ்பெக்டர் கால் பண்ணோன்னா ஒரு கான்ஸ்டபிள் வந்து அட்டன் பண்ணுறாங்க. இது மாதிரி ஒரு சமாச்சாரம் இருந்துச்சு இல்லை, Mark சம்மந்தப்பட்டது, அவங்க எப்படி இருக்காங்களா இல்லை இல்லையா? சார் அவங்க ஆல்ரெடி வந்து போயிட்டாங்கன்னு தான் நினச்சோம், ஆனால் அவனை கூட்டிகிட்டு போகும்போது டாக்டரை செக் பண்ணும்போது தான் இருக்காங்கிற விஷயமே தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் காப்பாற்றிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஃபோன் வச்சிடுறாங்க அந்த இடத்துல. நீங்கள் சொன்னது கரெக்டு தான் சூர்யா, அவன் உண்மையிலே இருக்கான், அவனை கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்க வேண்டியது நம்ம டீமோட பொறுப்பு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சூர்யா கிட்ட, சார் அவனை கண்டுபிடிச்சி அவன்கிட்டேருந்து என் பொண்ணை மீட்டெடுக்கணும் சார், இன்னொன்று இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் சார், ஆல்மோஸ்ட் அன்றைக்கி பிடிச்சிருக்க வேண்டியது ஜஸ்ட் மிஸ்ஸில் எஸ்கேப் ஆகிட்டாங்கங்கிற மாதிரி ரொம்ப ஃபீலிங்காக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சூர்யா. சரி சூர்யா பார்த்துக்கலாம், என்றைக்கா இருந்தாலும் பிடி பண்ணணுன்னு இருந்தால் அவன் மாட்டம் தான் போடுவான், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்கிற மாதிரி அன்பாக பாசமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தாரா. Mark வந்துட்டான் அப்படின்னு சொல்லும்போது, என்னது Mark ஆ, இவன் எதுக்கு இங்கே வரான், ஒன்றும் புரியலையே சிஸ்டர், இவனும் வந்து பேயா இருப்பானோ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா என்கிட்ட கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பேசுனதே இவன் தான் அப்படின்னு சொல்லும்போது, Mark எப்படியா நீ தப்பிச்ச, சாதாரண விஷயமா, நான் வந்து தப்பிச்சிட்டேன், அது எப்படி தப்பிச்சேன் ஏது தப்பிச்சேன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் சொன்ன விஷயத்தை அப்படியே சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா, எனக்கு இப்போ 20 லட்ச ரூபா பணம் வேணுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம Mark. உங்களுக்கு அதிகமாக கூட இருக்கலாம், ஆனால் நான் மேலே போயிட்டு ஆல்மோஸ்ட் முடிய போகிற நேரத்தில் திருப்பி ரிட்டர்ன் வந்திருக்கேன், உங்களுக்காக தான் இவ்வளவும் செஞ்சுருக்கேன், அது தெய்வீக குழந்தைன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இது மாதிரிலாம் பிரச்சனை பண்ணியிருக்கீங்க, ஆல்மோஸ்ட் வந்து நான் போயிட்டு வந்ததுனால எனக்கு இந்த அமௌண்ட் வந்து தான் தீரணும், அது மட்டும் இல்லாமல் என்னை ஏகப்பட்ட பேர் தேடுறாங்க, திருப்பி நான் என் சொந்த ஊருக்கு போனால் தான் என்னால் வந்து எஸ்கேப் ஆக முடியும், ரொம்ப நாள் கழித்து நான் வேணால் திருப்பி வேணால் இங்கே வரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீ கேட்ட மாதிரி பணத்தெல்லாம் அள்ளியெல்லாம் கொடுக்க முடியாது, 20 லட்சம் கேட்குற, நான் கேட்குற அமௌண்ட் கம்மின்னு உங்களுக்கே தெரியும், என்னால் இப்போ பணத்தெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்க முடியாது, நீங்கள் தான் பணத்தை கொடுக்கணும், அப்போ தான் நான் இங்கேருந்து தப்பிக்க முடியும், இது என் தேவைக்காக மட்டும் இல்லை உங்கள் தேவைக்காகவும் தான், நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தாராவும் சங்கரமணியும் வார்த்தையை வந்து விட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த குழந்தை அங்கே சுற்றி இங்கே சுற்றி Suriya Maari கையிலேயே வந்து என் வீட்லேயே இருக்குது, டெய்லியும் குழந்தைய தூக்கு தூக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நான் டெய்லியும் வந்து ரொம்ப தப்பிச்சிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா, அந்த குழந்தை மட்டும் என் கையில் பட்டுச்சுன்னா அப்புறம் என் கை என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னடா அது இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, இறுதியாக கேட்குறேன், நான் உங்களுக்கு பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கவே இல்லை. ஆனால் பிரச்சனை பண்ண வச்சிடாதீங்க. பணம் கொடுக்க முடியுமா முடியாதா? என்ன Mark பேச்செல்லாம் தினுசாக இருக்குது. நான் உன்னை விட எத்தனை பேரை திரும்ப பார்த்துருக்கேன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளே இல்லை. நான் கண்டிப்பாக வந்து பணத்தெல்லாம் தர முடியாதுன்னு தாரா வந்து பேசுகிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. என்ன சிஸ்டர் இவன் பைத்தியம் ஆயிட்டானா அங்கேருந்து வரும்போதே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம சங்கரமணி. எனக்கு பணம் வந்து 20 லட்சம் தான் கேட்டேன். சரி என்ன நீங்கள் கோடீஸ்வரனா ஆக போகிறீங்க? ஓகே ஓகே. டேய் Mark, 20 லட்சமே எங்கள் அக்கா தரமாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படா உன்னால் கோடீஸ்வரனா ஆக முடியும்? நீங்கள் சொன்னீங்களே சூர்யாக்கிட்டையும் மாரிக்கிட்டையும் இருக்கிற குழந்தை சூர்யாவோடதுன்னு சொன்னால் சூர்யா எவ்வளோ பெரிய பணக்காரன், 20 லட்சம் தரமாட்டான், 20 கோடி எனக்கு தருவான். அப்படி இருக்கும்போது அவன்கிட்டயே சொல்லி நான் வசூல் பண்ணிக்கிறேன், நீங்களாம் எனக்கு பணம் தர வேணாம் அப்படின்னு சொல்லும்போது, என்ன சிஸ்டர் நம்ம வாயை கொடுத்து நம்மளே வந்து புண்ணாக்கிக்கிட்டோம், இப்போ என்ன பண்ண போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சங்கரமணியும் தாராவும். நீ பண்ணுறதெல்லாம் தப்பு, நீ வேலையை முடிக்கவே இல்லை, அதுக்குள்ளே நீ பணத்தை கேட்டேன்னு வச்சுக்கேன் ரொம்ப கஷ்டம்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. கேட்குறதெல்லாம் தப்பு இல்லை, ரைட் இல்லை, உங்கள் விஷயத்தினால தான் நான் ஆல்மோஸ்ட் வந்து மேலே போயிட்டு அப்புறம் கீழே வந்திருக்கேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, எனக்கு பணம் வேணும், இல்லைன்னா சூர்யாட்ட சொல்லுவேன், எனக்கு இதை விட்டால் வேறு வழி தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் உனக்கு பணம் தரேன் தாரா வந்து சொல்கிறாங்க. உடனே Mark வந்து கடுப்பாயிட்டாங்க. நீ இப்போ பணம் தரேன்னு சொல்லிட்டு பின்னாடி ஆள் அனுப்புறது, இல்லாட்டி தேவையில்லாம விஷயத்தில் வந்து என்னை ஏமாற்ற பார்க்குறது அப்படி எதுவும் இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் சூர்யா கிட்ட சொல்கிறத தவிர எனக்கு வேறு வழியே தெரில, நான் உன்னை கடைசி டைமாக வந்து எச்சரிக்கிறேங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம Mark சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. என்ன சிஸ்டர் இவெல்லாம் நம்மளை முன்னாடி வந்து நின்று பேசுகிற அளவுக்கு வச்சுக்கிட்டோம், இப்போ என்ன பண்ண போகிறீங்க? கேட்டபடி 20 லட்சம் கொடுக்க போகிறீங்களா, இல்லை வேறு எதுவும் பண்ண போகிறீங்களா? அவன் கேட்ட மாதிரி பணம் கொடுத்தோன்னு வச்சுக்கேன், அவன் பின்னாடியே வந்து 20 கொடு, 30 கொடு, 40 கொடுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். ஏன்னா நம்மளோட சொத்து மதிப்பு எவ்வளோ இருக்குன்னு அவனுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது பணத்தை வந்து கேட்டுக்கிட்டே தான் இருப்பான். இவனையே வந்து பத்திரமா வந்து அமுச்சு வைக்கணும், அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணுங்கிற மாதிரி சொல்லும்போது சூர்யா வந்து வீட்டுக்கு வராங்க. மாரிக்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து மாரிக்கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம சூர்யா, Mark இருக்காங்கிற விஷயம் வந்து உண்மையாயிடுச்சு, உனக்கு கனவு வந்துச்சுல்ல, அது மார்க்கை வந்து எந்த லொக்கேஷனில் பார்த்த? பால் அடைஞ்ச வீட்லையா, இல்லை தெருவிலையா, இல்லை காட்டு பகுதிக்குள்ளேயா? நீ எங்கே ஏதுன்னு தெளிவாக சொன்னால் மட்டும்தான் என்னால் ஒரு முடிவுக்கு வர முடியும், மார்க்கை கண்டிப்பாக பிடிக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே காட்டு பகுதிக்குள்ளே தான் இது மாதிரி நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் வந்து பண்ணுற மாதிரி அவங்க வந்து கனவு வந்து காண்டிருக்காங்க. இதை நம்ம சூர்யாட்ட வந்து சொல்கிறாங்க. சரிம்மா பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சூர்யாவும் மாரியும். ரொம்ப சுவாரஸ்யமாக வேறு லெவலில் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருந்துச்சுன்னே சொல்லலாம் இன்றைக்கி எபிசோட்.